ஜோதிடத்தில் மருத்துவ ஜோதிடம் என்ற வகுப்பு நடைபெற உள்ளது. ஜூன் மாதம் இருபதாம் தேதி எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இரவு.
வெறும் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் கட்டணத்திலேயே நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டுமா? இப்போதே ஸ்கிரீனில் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. தமிழக சட்டப்பேரவை தேர்தல் இன்னும் பத்து மாதங்களில் நடைபெற இருக்கும் நிலையில் அரசியல் கூட்டணிகள், வியூகங்கள், பிரச்சாரங்கள் இவை அனைத்தும் வேகமாக முன்னேறி வருகின்றன. எந்த புதிய கட்சிகளும் சேராத நிலையிலும் வலுவான வெற்றி கூட்டணியாக திகழும் திமுக கூட்டணி தேர்தல் முன்னெடுப்புகளை படு வேகமாக நகர்த்தி கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் ஆட்சியை பிடித்து விடலாம் என கருதும் எதிர்த்தரப்பான அதிமுக பாஜகவுடன் மட்டுமே கூட்டணியை திடீரென உறுதி செய்து வைத்திருக்கிறது. மற்றபடி கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இருக்கின்றன என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. அதிமுகவின் கூட்டணியில் தேமுதிக இருப்பதாக EDAPADI PALANISAMY கூறினாலும் தேமுதிகவின் பிரேமலதா விஜயகாந்த் பிடிகொடுத்து பேசவில்லை. கூட்டணியில் இருக்கிறோம் என்பதை உறுதி செய்யவில்லை. ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூர் மாநாட்டில் தான் தெளிவுபடுத்தப்படும் என அதிரடியாக கூறிவிட்டார். இதே போலதான் பாமகவும் தங்கள் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறோம், ஆனால் தமிழகத்தில் அதிமுக கூட்டணியில் இல்லை என்பதை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஏற்கனவே தெரிவித்து விட்டார். இந்நிலையில் தேமுதிக திமுக பக்கம் செல்ல இருப்பதாகவும் பாமக தமிழக வெற்றி கழக பக்கம் செல்ல இருப்பதாகவும் தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.